Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் நாரதர் கூறும் ஒழுக்கத்தின் மேன்மை மேலும் கூறப்படுகிறது. நாரதர் சாம்பனை நோக்கி, இரவில் மாவையும் தயிரையும் உண்ணக்கூடாது. காலை மாலை தவிர மற்ற இடைவேளையில் நாம் உணவு உண்ணுதல் கூடாது. பேசாமல் படுக்க வேண்டும். ஆடை இல்லாமல் படுக்கக்கூடாது. நம் வீட்டிற்கு வரும் அதிதிகளுக்கு நாம் உண்டு மிகுந்ததை கொடுக்கக்கூடாது. முதலில் அதிதிகளுக்கு கொடுத்து பிறகு சாப்பிட வேண்டும். ஒரே பந்தியில் அமர்ந்திருக்கிறவர்களுக்கு தயிர், தேன், மாவு, பாயசம் இவைகள் பரிமாறும் பொழுது ஒருவருக்கு அளித்த மீதி தோஷமில்லை. நாம் சாப்பிட்ட மிகுதியை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. சாப்பிட்ட பின் தயிரை குடிக்கக்கூடாது. மோரையே குடிக்க வேண்டும். வலது காலின் கட்டை விரலில் முதலில் தண்ணீரை விட வேண்டும். தலையில் கையை வைத்து கொண்டு உட்காரக்கூடாது. தணலை கையால் தொடக்கூடாது. ஈரக்கையாலும் இடது கையாலும் நெய்யை பரிமாறக்கூடாது. பதித்தர்களுடைய பேச்சு, சங்கம் இவைகளை நாம் செய்தல் கூடாது. யாருக்கும் கோபத்தை உண்டு பண்ணக்கூடாது. பகலில் பெண்ணுடன் சேரக்கூடாது. கன்னிகை, தாசி, தெரியாதவள், கர்ப்பிணி, அங்கம் குறைந்தவள், வயதானவள், விதவை, நோய் உள்ளவள், தன் குலத்தில் பிறந்தவள், அபஸ்மார நோய் உள்ளவள், தகாதவள் முதலிய ஸ்திரீகளுடன் சேரக்கூடாது. அரச குலத்தை சார்ந்தவள், வைத்தியர் மனைவி, சரணமடைந்தவள், சம்பந்தி, பிராமணி, மலடு, நண்பனது மனைவி முதலியவர்களுடன் சேரக்கூடாது. காரி துப்பினாலும் தும்மினாலும் ஆச்சமனம் செய்ய வேண்டும். வயதானவர், கதியில்லாதவர், களைத்தவர், சிநேகிதர், கிளி, குருவி, புறா, வௌவால் முதலியவைகளுக்கு வீட்டில் இடம் கொடுக்க வேண்டும். சந்தியா காலத்தில் சாப்பிடக்கூடாது. இரவில் சிராத்தம், அலங்காரம், சாமான் விற்பது வாங்குவது கூடாது.
தேவ பித்ரு காலத்திலும் தனது ஜென்ம நட்சத்திரத்திலும் தலைக்கு குளித்து நீராட வேண்டும். சந்தியா காலத்தில் இறந்தவர்களின் கர்மாவை செய்தல் கூடாது. மனைவி விரும்பினாலும் சந்தியா காலத்தில் சேரக்கூடாது. பகலில் தூங்குதல் கூடாது. இரவில் தனியாக போகக்கூடாது. மாலையில் வீட்டிலேயே வசிக்க வேண்டும். தாய் தந்தைகள் சொல்வது எதுவாயினும் அகிதமாயினும் கூட அதன்படி நடக்க வேண்டும். வில், யானை, குதிரை, எருது, ரதத்தில் ஏறுதல் இவைகளில் ஜாகிரதை வேண்டும். தர்க்கம், வியாக்கரணம், சங்கீதம், புராணம், இதிகாசம், கதைகள், மாகாத்மியம், சரித்தம் இவைகளை கற்க வேண்டும். சப்தமியில் ஆதித்ய விரதம் செய்ய வேண்டும். பசுவை காலால் தொடக்கூடாது. பசுவின் கயிற்றை காலால் தாண்டக்கூடாது. நம்பியவருக்கு துரோகம் செய்யக்கூடாது. மகான்கள், கோ, பிராமணர், ஸ்திரீ இவர்களிடம் நமது வீரியத்தை காட்டக்கூடாது. நன்றி மறக்கக்கூடாது. தனியாக ருசியான பொருள்களை சாப்பிடக்கூடாது. பெண்கள் அல்லது பெண்களை சார்ந்தவர்கள் மூலமாக ஜீவனம் நடத்தக்கூடாது. நம்மை நிந்திப்பவனுக்கு சமமாக நமக்கு வேறு நண்பன் இல்லை. நம்மை நிந்திப்பவன் நமது பாபத்தை எடுத்துக்கொள்கிறான். அத்துடன் அவன் அவனது புண்ணியத்தை நமக்கு தருகிறான். பொய் சாட்சி சொல்லக்கூடாது. சரணமடைந்தவனை கைவிடக்கூடாது. நீ செய்த தானத்தை கூறக்கூடாது. நல்ல சத்தான ஆகாரத்தை கொடுத்து கன்று ஊட்டிய பிறகு பசுவினிடம் பாலை கறக்க வேண்டும். ரஜஸ்வலையான மனைவியுடன் சேராதே, பேசாதே. ஸ்நானம் செய்தவுடன் புத்திரன் வேண்டுமானால் பதினாறு நாட்களுக்குள் இரட்டைப்பட்ட தினத்திலும், பெண் வேண்டுமானால் ஒத்தைப்பட்ட தினத்திலும் மனைவியிடம் கணவன் சேரலாம். அக்னியில் அசுத்தமான பொருட்களை போடக்கூடாது. மழை பொழியும் பொழுது ஓடக்கூடாது. கையால் அக்னியை விசிறக்கூடாது. தேவதைகளுக்கு ஹோமம் செய்யாமல் புதிதான தானியத்தை நாம் உபயோகிக்க கூடாது. நாம் எப்பொழுதும் சுத்தமான ஆடையையே உடுத்த வேண்டும். தாடி, மீசை, நகங்களை காரணமின்றி வளர்க்கக்கூடாது. நீரில் முகத்தை பார்க்கக்கூடாது. தண்ணீரை கையால் அடித்து ஒலி எழுப்பக்கூடாது. மனைவியுடன் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. தன் இஷ்டப்படி கைகால்களை நீட்டிக்கொண்டு அமர்ந்திருப்பவளும் உண்பவளும் தும்புபவளும் கோட்டுவாய் விடுபவளும் ஆடைகள் இல்லாதவளுமான பத்தினியை பார்க்கக்கூடாது. அக்னி என்னும் நெருப்பை வாயால் ஊதக்கூடாது. அக்னியில் காலை காய்ச்சக்கூடாது. பூமியில் அக்னியை வைக்கக்கூடாது. காலால் அதை தாண்டாதே. பூமியை கீறாதே. தண்ணீரில் கோழையை உமியாதே. ஜலமலம், இரத்தம், எலும்பு முதலியவைகளை போடக்கூடாது. குரு, தேவ, பிராமணன், பசு, அனத்தியனத்தில் அத்தியனம் செய்பவன் முதலியவர் முன்னே வலது கையை தூக்காதே. பிறர் பயிரை மேயும் பசுவை ஓட்டாதே. உடையவனிடம் சொல்லாதே. ஆகாயத்தில் உள்ள இந்திர தனுசை பிறருக்கு காட்டாதே. தர்மமில்லா இடத்தில் வசிக்காதே. நோயால் பாதிக்கப்பட்டவன் தனியாக வழிநடக்க கூடாது. மலை மீது வெகுநாள் வசிக்க கூடாது. வீண் சேட்டைகள் செய்யக்கூடாது. இரண்டு கைகளாலும் நீரருந்துதல் கூடாது. மடியில் வைத்துக்கொண்டு எதையும் உண்ணக்கூடாது. குதூகலத்தை விட வேண்டும். நடனம், பாட்டு, வாத்தியம், குத்துச்சண்டை, இந்திரஜாலம் முதலியவைகளை வைராகியம் உள்ளவன் பார்க்கக்கூடாது. வெண்கல பாத்திரத்தில் கால் அலம்புதல் கூடாது. குதிரை வண்டி முதலியவைகளின் அருகே கால்நடையாகச் செல்லக்கூடாது. இளம் வெயில், பிரேத புகை, துடைப்பத்தினால் வரும் தூளி முதலியவைகளை நாம் விலக்க வேண்டும். சூதாடுதல் கூடாது. செருப்பை கைகளால் எடுத்துச் செல்லக்கூடாது. படுக்கையிலிருந்து ஒன்றையும் சாப்பிடாதே. கையினால் நீந்தி நதியை தாண்டாதே. மரத்தில் ஏறாதே. தண்ணீரில் முழுகுமோ என சந்தேகம் உள்ள தோணியில் ஏறாதே. படுக்கை துணியுடன் தேவ பிராமணன், குரு, ராஜா இவர்களிடம் செல்லாதே. சாப்பிட்டவுடன் ஸ்நானம் செய்யாதே. நோயுள்ளவன் அடிக்கடி நீராடுதல் கூடாது. முன்பின் தெரியாத குளம் ஏரிகளில் இறங்குதல் கூடாது. பகைவன், பகைவனுக்கு வேண்டியவன், திருடன், அதர்மிகள் இவர்களுடன் சேராதே. சத்தியம் கூறினாலும் அது பிரியமாய் இருந்தால் கூறு. அப்பிரியமான சத்தியத்தையும் பிரியமான பொய்யையும் கூறாதே. வீண் பேச்சும் வீண் சண்டையும் செய்யாதே. எப்பொழுதும் மங்களமான காரியத்தையே செய்து கொண்டிரு. காரணமின்றி அங்கங்களை தொடாதே. ரோமங்களை ரகசியமான இடத்தில் போட வேண்டும். பரவசமான காரியத்தை செய்யாதே. சுவாதீனமான காரியத்தை செய். மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காரியங்களையே செய். ஆனால் தர்மமில்லாத அர்த்த காமங்களை விடு. வாய், கை, கால், கண் இவைகளை அசைத்து கொண்டே இருக்காதே.
துரோகி, புரோகிதர், ஆச்சாரியர், மாமன், விருந்தாளி, நம்மை அண்டியவர், பிரித்தியர், பாலர் நோய் உள்ளவன், வைத்தியன், பங்காளி, சம்பந்தி, பந்து, பெற்றோர், சகோதரர், இளைய தாயார், பெண்கள், வேலைக்காரன் ஆகியவர்களுடன் விவாதம் செய்யாதே. பசு, பொன், பூமி, குதிரை, ஆடை, அன்னம், எள், நெய் ஆகியவைகளை வேதம் அறியாதவனுக்கு கொடுக்காதே. கொடுத்தாலும் வேதம் அறியாதவர் வாங்கக்கூடாது. கிணறு, நதி, குளம், ஏரி ஆகியவைகளில் இருந்து ஏழு பிடி மண்ணை வெளியில் போட்டுவிட்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். கோபம் உள்ளவன், மூடன், நோயாளி, வேலைக்காரன், தாசி, வெறுக்கத்தக்கவன், தச்சன் முதலியவர்கள் அன்னத்தை உண்ணக்கூடாது. நிந்திக்கத்தக்கவன், புத்தன், பதிதன், மூர்க்கன், துர்மார்க்கம் உள்ளவன், நரஸ்தோத்திரம் செய்பவன் முதலியவர்களின் உணவையும் நாம் உண்ணுதல் கூடாது. நீண்ட ஆயுள் வேண்டுபவன் பகைவர்கள் அன்னத்தையும் தொழிலாளியின் அன்னத்தையும் உண்ணுதல் கூடாது. அனத்தியன காலத்தில் வேதம் சொல்பவனுடன் சேரக்கூடாது. தீர்த்தம், அன்னம், எள், தீபம், பூமி, ஸ்வர்ணம், கிரகம், வஸ்திரம், பசு முதலியவைகளை நாம் தானம் செய்தல் வேண்டும். யஜ்ஞம் செய்தவர், அத்தியனம் பூர்த்தி செய்து வந்தவர், அபயமடைந்தவர் முதலியவர்களுக்கு சக்திக்கு ஏற்ற அளவு தானம் செய்ய வேண்டும். எல்லா பாக்கியமும் வேண்டுமென்பவர் சூரியனை நாடி பாதுகைகளையும் குடைகளையும் தானம் செய்ய வேண்டும். மிகச் சிறந்த சம்பந்தம், செல்வம், குலத்தின் மேன்மை இவைகளை விரும்பினால் படுக்கை, வீடு, தர்ப்பம், புஷ்பம், தீர்த்தம், தயிர், பால், சாக்கபாகங்கள் முதலியவைகளை நாம் தானம் செய்ய வேண்டும். தேவதை, அதிதி, குரு, வேலைக்காரன் இவர்களை முன்னுக்கு கொண்டு வர விரும்பினால் வேதாந்த சாஸ்திரத்தில் ஊக்கம் காட்ட வேண்டும். ஒழுக்கம் உள்ளவன் இங்கும் மறு உலகிலும் மகிழ்ச்சியடைவான், ஆனந்தமடைவான். நமது ஒழுக்கத்தால் ஆயுளும் ஆரோக்கியமும் விருத்தியாகிறது. தீயொழுக்கம் உள்ளவனும் துர்பாக்கியம் உள்ளவனும் நோய் உள்ளவனாகவும் அல்ப ஆயுசு உள்ளவனாகவும் ஆவான். ஒழுக்கம் மூதேவியை போக்கும் என்பதாக நாரதரின் ஒழுக்கம் குறித்த உபதேசம் நிறைவு பெறுகிறது. நாளைய நிகழ்வில் குடை மற்றும் பாதுகை தானம் செய்வதால் என்னென்ன பலன்கள் என்பதை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் நாரதர் கூறும் ஒழுக்கத்தின் மேன்மை குறித்த இரண்டாவது பாகத்தை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் ஆதவனுடன் நாம் தொடர்ந்து பயணம் செய்வோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.